அனைவருக்கும் வணக்கம். தமிழர் கலைகள் ச. லாவண்யா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், காமதேனு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சத்தியமங்கலம். தமிழர் கலைகள். தமிழிசை தோன்றிய காலம் தமிழ்மொழி தோன்றிய காலமே. தமிழ் மக்களின் எண்ணம், சொல், செயல், வாழ்வு அனைத்தும் இசை கலந்தவையாகவே காட்சியளிக்கின்றன. தமிழர் வாழ்வின் பெரும்பங்கை இசையே ஏற்றுள்ளது. குழந்தை பருவத்தில் தாலாட்டு, திருமணத்தில் நலங்குபாட்டு, கர்ப்ப காலத்தில் வளைகாப்பு பாட்டு, இறப்பின் போது ஒப்பாரி பாட்டு என்று தமிழரின் வாழ்வில் இறப்பு முதல் பிறப்பு வரை இசை இடம் பெற்றுள்ளது. இசையோடு தமிழர்கள் வாழ்ந்தார்கள். தமிழர் கலைகள் பட்டியல்: போர்க்கலை, இசைக்கலை, சிற்பக்கலை, ஆடற்கலை, கூத்துக்கலை, மகளிர் விளையாடல் கலை. போர்க்கலை. போரில் வென்ற மன்னன் வெற்றி கொடி எடுத்து விழா கொண்டாடுதல் மரபு. அவ்விழாவில் விழுப்புண்பட்டு மடிந்த வீரர்களுக்கும் விழுப்புண்ணுடன் வெற்றி கொண்டு தன்னுடன் மீண்ட வீரர்களுக்கும் முறைப்படி சிறப்பு செய்து பொருள் குவியல்களை கொடுத்தலும் பட்டமளித்து பாராட்டலும் மரபு. போர்க்களத்தில் விழுப்புண்பட்டு மடிந்த மறவர்களுக்கு சிறந்த கல் எடுத்து அதை நன்னீராட்டி அவ்வீரரின் படிவம் சமைத்து அதனடியில் அம்மறவரின் புகழையும் பெயரையும் வெற்றிலையும் பொறித்து விழா கொண்டாடுதலை கல் நாட்டல் என்பர். அக்கல்லை தெய்வமாக்கி படையிடுதலும் வழக்கமாயின. இசைக்கலை. பண்டைய தமிழர் வளர்த்த நுண்கலைகளுள் இசைக்கலை முதன்மையானது, தலை சிறந்தது. முற்காலத்தில் இசைத்தமிழ் நூல்கள் பல இருந்தன. பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகும். முத்தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரம் பல்வகை பண்கள், இசைக்கருவிகள், இசைக்கலைஞர்கள் தொடர்பான செய்திகளை சொல்கின்றது. பண்டைய தமிழ் வளர்த்த நுண்கலைகளுள் இசைக்கலை முதன்மையானது, தலை சிறந்தது. முற்காலத்தில் இசைத்தமிழ் நூல்கள் பல இருந்தன. பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகும். முத்தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரம் பல்வகை பண்கள், இசைக்கருவிகள், இசைக்கலைஞர்கள் தொடர்பான செய்திகளை சொல்கின்றது. இளங்கோவடிகள் முல்லையாழ், குறிஞ்சியாழ், மருதம் யாழ் என பெரும் பண்புகளுக்குரிய 7 நரம்புகளை பல்வேறு காதைகளில் குறிப்பிட்டு விளக்கியுள்ளார். இசைக்கலை. சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் பதிக உரையில் 5 நிலங்களுக்கும் அவற்றுக்குரிய 5 பெரும்பண்புகளையும் சுட்டி விரித்துள்ளார். இவை தமிழிசையின் தொன்மையை தெள்ள தெளிவாய் விளக்குகின்றன. இளங்கோவடிகள் முல்லையாழ், குறிஞ்சியாழ், மருதயாழ் என்னும் பெரும் பண்புகளுக்குரிய 7 நரம்புகளை பல்வேறு காதைகளில் குறிப்பிட்டு விளக்கியுள்ளார். தமிழர் வளர்த்த மற்றெடுத்த கலைகளை காட்டிலும் இசைக்கலையே மரபு மாறாது தொடர்ந்தும் வழிவழியாக வளர்ந்து வரும் நுண்ணிய அருங்கலையாகும். சிற்பக்கலை. மனிதன் படைத்த கலைகளுள் மிக சிறந்தது சிற்பக்கலை என்பர். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இக்கலை வளர்ந்து வருகின்றன. மனித நாகரிகத்தையும் அதன் வளர்ச்சியையும் எடுத்துக்காட்டும் சான்றுகளில் சிற்பக்கலையை விட சிறந்தது வேறொன்றில்லை. நாடுகளின் தொன்மை வரலாற்றை அம்மக்கள் வளர்த்த சிற்பக்கலை வழியாகவே பெரிதும் அறிய முடிகின்றது. கண்ணால் கண்ட உருவங்களையோ கற்பனை உருவங்களையோ வடிவமைத்து செய்வது சிற்பம் எனப்படும். அதனை வடிவன் சிற்பின் எனப்படுவான். கல், உலோகம், செங்கல், மரம், சுதை, சந்தம், வண்ணம், கண்ட சருக்கை, மெழுகு என்பன சிற்பம் வடிக்க ஏற்பவை என பிங்கள் நிகண்டு கூறும். கல்லில் கருங்கல், மாக்கல், பளிங்குக்கல், சலவைக்கல் என்பவும் உலோகங்களில் பொன், வெள்ளி, வெண்கலம், செம்பும் ஏற்றவனாக கருதப்பட்டன. சிற்பக்கலை. தமிழகத்தில் பல்லவர்களின் மாமல்ல குகை கோயில் சிற்பங்கள் வரலாற்று புகழ் பெற்றவை. பாண்டியர் கால சிற்பங்களும் தமிழக சிற்பங்களின் கலைத்திறனுக்கு சான்றாய் விளங்குகின்றன. தமிழகத்தில் சோழர் கால குடந்தை நாகேஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழசுரம், தாராசுரத்து ஐராவதேஸ்வரர் திருக்கோயில் ஆகியவற்றில் உள்ள சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை. இவை சிற்பக்கலை வளர்ச்சியையும் அக்கலையில் தமிழக சிற்பிகள் பெற்றிருந்த பெருத்திறனையும் உலகுக்கு உணர்த்துவன. ஆடற்கலை.
அறிவு வளர்ச்சியும் நாகரிகமும் முதிர்ச்சி பெறுவதற்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மனிதன் ஆடலிலும் பாடலிலும் ஈடுபட்டு வந்தான். நாகரிகம் வளர்ச்சி அடைய அடைய இசை, ஆடல் முதலியவை முன்னேற்றம் கண்டு கலை வடிவங்கள் மகிழ்ந்தன. இந்தியாவில் மிக தொன்மையான கூத்துக்கலை என கருதப்படும் நாட்டிய சாத்திரத்தை இயற்றிய பாரத முனிவர் கிபி 2ஆம் நூற்றாண்டு நாட்டியம் என சொல்லுக்கு பாடல், ஆடல், அபிநயம், உரையாடல், ஒப்பனை, காட்சித் திரைகள் ஆகியவை ஒருங்கமைந்த நாடகம் என்று பொருள் கூறினார். ஆடல் கலைகள். சிவபெருமான் ஆடிய ஆடல் தாண்டவம் என்றும், பார்வதி ஆடிய ஆடல் லாசியம் என்றும் சொல்லப்பெறுகிறது. பிற்கால ஆடல் இலக்கண நூல்களில் எண்ணற்ற ஆடல் வகைகள் குறிக்கப்படுகின்றன. பாரத முனிவர் தம் நூலில் தென்னாட்டில் தமிழகத்தில் வாழ்ந்த மக்கள் இசையிலும் நடனத்திலும் சிறப்புற்று விளங்கினர் என புகழ்ந்துரைக்கின்றனர். கூத்துக்கலை. சங்க காலத்தில் வழிபாட்டு நிலையில் மட்டுமன்றி பொழுதுபோக்கு நிலையிலும் தொழில் அடிப்படையிலும் கூத்துகள் நிகழ்த்தப் பெற்றன. குரவை கூத்து, துணங்கை கூத்து, வெறியாட்டு, ஆரியக்கூத்து, பாவைக்கூத்து, வள்ளிக்கூத்து போன்ற பல்வகை கூத்துகள் நடத்தப்பெற்றன என்பதை சங்க நூல்களில் பரவலாக காணலாம். கூத்தர், பொருணர் போன்ற சொற்கள் தொழில் அடிப்படையில் கூத்துகள் நடைபெற்றன என்பதனை குறிக்கும். இடைக்காலத்தில் இறைவன் முன்பும் அரசர் முன்பும் சிலவிடங்களில் பொழுதுபோக்குக்காகவும் கூத்து நிகழ்த்தப் பெற்றது. இன்று நாட்டுப்புற இலக்கிய வகைகளுள் ஒன்றாக கூத்து நடைபெறுகின்றது. மகளிர் விளையாடல் கலை. பழந்தமிழர்களில் அம்மானி, பந்து, சாழல், ஊசல், ஈசல் போன்ற விளையாட்டுகளை பற்றிய குறிப்புகளை காணலாம். இவை மகளிருக்கு உரிய விளையாட்டுகள். பண்டைய தமிழர்கள் ஆடவர்க்கென்றும் மகளிருக்கென்றும் சிறுவர்களுக்கென்றும் முதியோர்களுக்கென்றும் இருபாலருக்கும் உரியதென்றும் பல்வகை விளையாட்டுகளை பகுத்து வைத்திருந்தனர். பெரும்பான்மையான விளையாட்டுகள் பெண்களுக்குரியனவாகவே காணப்படுகின்றன. அவை இயற்கையோடு இயைந்தவையாகவும் அமைந்துள்ளன. ஆடிப்பாடிக் கொண்டே குறி சொல்லும் வழக்கம் தொன்று தொட்டு தொடர்ந்து வரும் ஒரு கலை. இதனை வெறியாட்டு என்பர். அனைவருக்கும் நன்றி.